மோட்டிவேஷனல் ஃபர்கெட்டிங். ஒரு கசப்பான அனுபவத்தை நம்ம மறக்க விரும்புவோம். ஏன்னா அதை நினைக்கும் போதே நமக்கு மிகப்பெரிய சங்கடம் ஏற்படும், கவலை ஏற்படும், பதற்றம் ஏற்படும். அந்த மாதிரியான சில நிகழ்வுகளை ஒரு நண்பர்னு நினைச்சிட்டு இருந்த ஒருத்தர் நம்மளை ஏமாத்திருப்பாரு. அப்ப அந்த இன்சிடென்ட்டை நம்ம மறக்க விரும்புவோம். திடீர்னு நம்ம எதிர்பார்க்காத ஒரு சோக சம்பவம் நடந்து ஒரு நல்ல நிகழ்வை நாசமாக்கலாம். அந்த மாதிரி நேரத்துல அந்த நிகழ்வை நாம் மறக்க நினைப்போம். அதெல்லாம் என்னன்னாக்க ஒரு மோட்டிவேஷனல் ஃபர்கெட்டிங். அதுக்கடுத்தது என்னன்னா, புரிஞ்சுக்கிறதுலயே ஒரு குளறுபடி இருக்கும். ஒருத்தர் ஒன்று சொல்றாங்கன்னா அதை சரியா புரிஞ்சுக்கணும். சரியா புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வெளிப்படுத்த முடியும். அதுக்கு பேர் என்னன்னா என்கோடிங்னு பேர். ஒருத்தர் சொல்வதை நாம் சரியாக புரிந்து கொள்வது, படிப்பதை புரிந்து கொள்வது. ஏன்னா நாம் அந்த இடத்துல தகவலை அனுப்புவராக இருக்கிறோம். நம்ம ஒரு தேர்வு எழுதுறோம் அப்படின்னா நாம் அந்த தேர்வுல ஒரு தகவலை திருத்துபவருக்கு அனுப்புகிறோம். அப்ப என்ன பண்ணணும்னா, ஒன்றை படிக்கிற போது அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சரியாக புரிந்து கொள்ளாவிட்டாலும் அது நினைவாற்றலில் தங்காது. அடுத்தது என்னன்னா, மூளையில் சில பாதிப்பு ஏற்படும். சில நேரங்களில் ஏதாவது கட்டி வளர்ந்ததுன்னா, சில நேரங்களில் ஏதாவது ஒரு பாகத்துல அறுவை சிகிச்சை நடந்தா மறப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றன. ஹென்றி மொலைசன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவரை வந்து நியூரோ சயின்ஸ்ல இருக்கிறவங்க ஹெச்எம் அப்படின்னு சொல்லி சுருக்கமா சொல்லுவாங்க. அவருக்கு மூளையில ஒரு பாதிப்பு ஏற்பட்டது. ஹிப்போ கேம்பஸ் அப்படிங்கிற பகுதியை எடுத்துட்டாங்க. அந்த ஹிப்போ கேம்பஸ்ங்கிற பகுதியை எடுத்த உடனே அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா மறதி ஏற்பட ஆரம்பித்தது. அவருக்கு சாப்பிட்டது கூட நினைவுல இருக்காது, மறுபடியும் சாப்பிடுவார். இதனால என்னாச்சுன்னா அவர் திரும்ப திரும்ப சாப்பிட்டு பருமன் ஆனார். ஆனா அதுல ஒன்ன கண்டுபிடிச்சாங்க என்னன்னா, அவருடைய நுண்ணறிவு அதிகமா இருந்தது. இந்த மாதிரி நேரத்துல கூட அவருக்கு இவ்வளோ பெரிய ஞாபக மறதி இருந்தாலும் அந்த பர்டிகுலர் உறுப்பை எடுத்ததுனால லாங் டேர்ம் ஸ்டோரேஜ் ரெட்ரீவ் ஆகாம இருந்தாலும் ப்ரொசீஜரல் மெமரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செய்முறை நினைவாற்றல் அவருக்கு சரியா இருந்தது. இதுல இருந்து தான் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டாங்க என்னங்கன்னா, ப்ரொசீஜரல் மெமரி அப்படின்னு சொல்லப்படுகின்ற நாம எதையெல்லாம் செய்து கற்றுக்கொள்கிறோமோ அவை நமக்கு மறப்பதே இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சுக்கிட்டாங்க. அதனால மூளையில ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டாலும் நினைவு பாதிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகின்றன. அடுத்தது என்னன்னா, வயதான காலத்தில் ஏற்படுகிற ஞாபகம் மறதி. அதை தான் டிமென்ஷியா, அல்சைமர் இப்படிலாம் சொல்லுவாங்க. வயதாக வயதாக முதல்ல மறக்கிறது என்னன்னா பேர் தான் மறக்கும். அந்த ரெட்ரீவல் ஃபெயில்யூர் அதுல தான் ஏற்படும். அடுத்தது என்னன்னா, சில கான்டெக்ட்ல சிலரை ஞாபகத்தில் வச்சிருப்பாங்க. அந்த கான்டெக்ஸ்டை விட்டு அவங்களால ஞாபகத்தில் வச்சுக்க முடியாது. மறதி ஏற்படுவது என்பது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்று. மறதியும் மனிதனுக்கு தேவை. சிலவற்றை மறந்தால்தான் சிலவற்றை நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். அப்படித்தான் நம்ம மூளையே செயல்படுது. தேவையானதை நினைவில் வைத்துக் கொள்வதற்கு நாம் தகுந்த பயிற்சிகளை செய்தால் நமக்கு தேவையான நேரத்தில் கை கொடுக்கும். நாம் அதை சரியாக பயன்படுத்த முடியும்.